இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி மெத்தி போண்டா. மெத்தி போண்டான்றது ஒன்றும் இல்லைங்க, வெந்தய இலை யூஸ் பண்ணி ஒரு போண்டா செய்ய போகிறோம். அது ரொம்ப ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ். நம்ம இந்த டீ காஃபி போடுற டைம்லே இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸை செஞ்சு நம்ம எல்லாருக்கும் கொடுத்துடலாம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம்.
மெத்தி பகோடா செய்யறதுக்கு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிட்டோம். இப்போ அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் மிக்சிங் பவுலில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் எண்ணெயில் ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முக்கியமாக தேவை மேத்தி லீவ்ஸ். இந்த வெந்தயக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு கப் வெந்தயக்கீரை எடுத்திருக்கேன். இதை நம்ம பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி வச்சிருக்கேன். இதையும் பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி வச்சிருக்கேன். இந்த இஞ்சியை நல்லா க்ரஷ் பண்ணி வச்சிருக்கேன். இதையும் ஆட் பண்ணிக்கலாம். ரவை ஒரு ஸ்பூன் கிறிஸ்பினஸ்க்காக இதையும் ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் ஓமம் வச்சிருக்கேன். இதை நல்லா பொடியாக இப்படி கையில் போட்டு க்ரஷ் பண்ணிக்கிட்டு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன், ஒரு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேன். இதையும் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் கால் ஸ்பூன், சோடா மாவு கால் ஸ்பூன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் கால் ஸ்பூன், சால்ட் தேவையான அளவு, பெப்பர் பவுடர் அரை ஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு பிசைஞ்சிக்கலாம். மிக்ஸ் கொடுத்துட்டோம். பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்மளோட பகோடா எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். கடாயில் எண்ணெய் வச்சிருக்கோம். இப்போ நம்ம கலக்கி வச்சிருந்த பேட்டரை இப்போ நம்ம எண்ணெய் எண்ணெயில் விட்டுடலாம். குட்டி குட்டியாக பால் மாதிரி விடுங்க. ஒரு பக்கம் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். வந்துருச்சு பாருங்க, லைட் ப்ரௌன் வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். நம்மளுடைய மேத்தி பகோடா ரெடி ஆயிடுச்சு. சூடாக இது ஈவினிங் டைமில் ஹாட் டீயோட சேர்த்து சாப்பிடும் போது செம்ம டேஸ்டாக இருக்கும். பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்க. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணிடுங்க.